ஏமாற்றத்திலிருந்து உங்களை காப்பது எப்படி? மக்களே, ஒரு விஷயம் கேளுங்க. இந்த உலகத்துல உங்களை ஏமாத்துறவங்களை விட உங்களை காப்பதுக்கான சக்தி உங்க உள்ளதான் இருக்கு. பாபாஜி சொல்றாரு, அறிவில்லாத இடத்துல ஏமாற்றம் வரும். ஆனா விழிப்புணர்வு இருக்கும் இடத்துல ஏமாற்றம் வரவே முடியாது. ஏமாத்துறவன் எப்பவும் உங்க பயத்தையும் உங்க ஆசையையும் உங்க நம்பிக்கையையும் தான் பயன்படுத்துவான். ஆனா பாபாஜி ஒரு ரகசியம் சொல்றாரு. நீங்க எந்த முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்க உள்ள குரலோட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுனா அந்த உள்ளம் உங்களுக்கு நிஜமா சரியானதா சொல்லித் தரும். ஏமாறாம இருக்க மூணு விஷயம் மட்டும் பாபாஜி சொல்றாரு. ஒன்னு, உடனே நம்பாதீங்க. ரெண்டு, உடனே எஸ் சொல்லாதீங்க. மூன்று, உணர்ச்சியால் முடிவு எடுக்காதீங்க. யாராவது உங்களை பிரஸ் பண்ணுவாங்க, இப்பவே டிசைட் பண்ணுங்க, இப்பவே குடுங்க, நீங்க மிஸ் பண்ணிடுவீங்க நூ அவங்க சொன்னாலே அதுதான் முதல் எச்சரிக்கை. பாபாஜி சொல்றார், உண்மையோட வரும் மனிதன் உங்களை அவசரப்படுத்த மாட்டான். உங்க லைஃபை காப்பதற்கு உங்க இன்டுவிஷனை கேளுங்க. ஏனெனில் அந்த இன்டுவிஷன்ல தான் பாபாஜியோட பிளெஸ்ஸிங் இருக்கு. மக்களே, நீங்க யாராலும் ஏமாற மாட்டீங்க. நீங்க விழித்தா போதும். பாபாஜி உங்க கைய பிடிச்சு நடத்திக்கிட்டே இருப்பாரு. ஜெய் பாபாஜி.